Hi friends, தெரி படத்தோட ஹிந்தி ரீமேக்கான Baby John படம் நேற்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ படத்தோட ஸ்டார்டிங்லேயே தளபதிக்கு thanks card போட்டிருக்காங்க. அண்ட் தளபதியோட நேம் வரும்போது ஹிந்தி ஆடியன்ஸ் கிட்ட செம ரெஸ்பான்ஸ் தான். படம் பார்த்தா நிறைய ஹிந்தி ஆடியன்ஸ் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் படத்துக்கு டீசென்டான ரிவ்யூஸ் தான் வருது. அதாவது ரொம்ப பயங்கரமாவும் இல்லை, ரொம்ப மோசமாவும் இல்லையா, ஓரளவுக்கு டீசென்டான ஒரு ரீமேக்னு சொல்றாங்க. அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ்ல முதல் நாள் ஒரு பதினோரு கோடி கிட்ட வசூல் பண்ணிருக்கு. பல வருஷங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன தெரி முதல் நாள் வசூலை விட கம்மி தான். பட் வருண் தவான் அவர்களோட மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். அண்ட் Baby John ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரிஞ்சுது, ரொம்ப பிரம்மாண்டமா பண்றேன்னு சொல்லிட்டு அந்த தெரியோட சோலையை மிஸ் பண்ணியிருந்தாங்க. சும்மா ஒரு ஃபேன்சிக்காக சல்மான் கானோட கேமியோலாம் வேற வச்சிருக்காங்க. அண்ட் கண்டென்ட்டா பாத்தீங்கன்னா தெரி படத்தோட கண்டென்ட் இப்பயும் ரெலவெண்டா தான் இருக்கும். ஏன்னா ஸ்டில் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில கூட அந்த பிரச்சனை நடந்திருக்கு. தெரி பாத்தீங்கன்னா டெல்லி ரேப் கேஸ் பயங்கர பரபரப்பா இருந்தப்போ அந்த ஒரு தாக்கத்துல எடுத்த படம். பட் அந்த கண்டென்ட் இன்னமும் ரெலவெண்டா இருக்குன்றதே ஒரு கேவலம் தான். பட் என்னதான் கண்டென்ட் ரெலவெண்டா இருந்தாலும் இனிமேல்லாம் ரீமேக் படங்கள் பெருசா ஒர்க் ஆகாது. ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்குன்னா எல்லாமே அந்த ஒரிஜினல் வெர்ஷனை தமிழ் டப்பிங்லயோ இல்ல சப்டைட்டில் வச்சோ பாத்துறாங்க. ஸோ அதனால தான் ரீமேக் படங்கள்லாம் ரீசெண்டா பெருசா ஓடுறது இல்ல. அதுவும் எல்லாருமே ஒரிஜினல் படத்தை பாத்துறதால ரீமேக் வரும்போது அது கூட கம்பேர் தான் பண்றாங்க. தமிழ்ல கூட ரீசெண்டா பிரசாந்த் அவர்கள் நடிச்ச அந்தகன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு ஓரளவுக்கு டீசென்டான ஒரு ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. பட் ஆனா பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெருசா ஓடல. ஏன்னா அந்தகன் படம் ஒரு A centre content. So A centre audience எல்லாருமே அந்த ஒரிஜினலா ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. ஏன்னா அந்த ஒரிஜினல் படமான அந்தாதுன் படத்தை நானுமே வந்தப்ப பார்த்துட்டேன். ஸோ அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இனிமேல் ரீமேக் பண்றதெல்லாம் வேஸ்ட். வேணும்னா ஒரு லைனை எடுத்துக்கிட்டு கம்ப்ளீட்டா வேற ஒரு ஸ்கிரீன் பிளேல வேணா பண்ணலாம். அப்படி பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணா ஒர்க் ஆகலாம். ஸோ Baby John ஒரு ப்ராஃபிட்டபிள் படமா வச்சும் Atlee அவர்களுக்கு அமைதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.